சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராஜாங்கம் சாவித்திரி சொன்னதெல்லாம் நம்பி சேதுவுக்கு தாமரையோட கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்காரு. இதெல்லாம் பார்க்குற சேதுவால் தாங்கிக்க முடியல. அம்புட்டு ஆசைப்பட்டு தமிழ்செல்வியை கல்யாணம் பண்ணேன், அவளை பிரிஞ்சு இருந்தேன். ஆனாலும் இப்படி தாமரை கூட கல்யாணத்தை செஞ்சு வைப்பாங்க, என்னையும் தமிழ்செல்வியவும் பிரிப்பாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே. இவ்வளவு தெரிஞ்சிருந்தும் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, என் மேலே தப்பே இல்லைன்னு சொல்லி நிரூபிக்கவும் முடியலையே அப்படின்னு மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்காரு சேது. இங்கே கருப்பு ரொம்ப சோகமாக ராஜாங்கம் வீட்டிலேருந்து வெளியில் வராரு. இதை பார்த்த தமிழ்செல்வியும், அண்ணே என்னண்ணே ரொம்ப சோகமாக இருக்கீங்க, என் வீட்டுக்காரர் எப்படிண்ணே இருக்காரு அப்படின்னு கேட்க, என்னம்மா சொல்கிறது தமிழ்செல்வி, எப்படியாவது சேது மேலே தப்பு இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காக அந்த கேக்கை கொண்டு போய் லேப்லலாம் கொடுத்தோம். ஆனால் அதுலேயும் அந்த கேக்கில் எதுவுமே கலக்கலை அப்படின்னு வந்துருச்சு. ஆனால் எனக்கு இதை நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. உண்மை என்னன்னு தெரிய மாட்டேங்குதுமா. அதனால் சேது ரொம்பவே மனசு வேதனையில் இருக்கான். யார்கிட்டையும் பேச பிடிக்கல, பார்க்க பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கான் சேது. நீ வேணும்னா போய் சேதுவை பாருமா, உன்னால் மட்டும்தான் சேதுவுக்கு ஆறுதல் சொல்ல முடியும். ஏன்னா அவனோட நிலமை அப்படி இருக்குது. இந்த கல்யாணம் மட்டும் நடந்தால் சேதுவால் தாங்கிக்கவே முடியாது. தான் மேலே தப்பு இல்லைன்னு எல்லாரும் முன்னாடி நிரூபிக்கணும்னு சேது ஆசைப்பட்டுட்டு இருக்கான். ஆனால் என்ன செய்யனே தெரியல அப்படின்னு சொல்ல, அண்ணே என்ன சொல்கிறீங்க, அப்போ கேக்கை கொண்டு போய் கொடுத்து அதில் என்ன கலந்துருக்குன்னு கண்டுபிடிக்க நினச்சிங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம்மா சேது தான் இதெல்லாம் செஞ்சான், ஆனால் உண்மை என்னவோ வெளியில் வரலையே, அதான் என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, நானே போய் என் வீட்டுக்காரரை பார்க்குறேன், அவருக்கு ஆறுதலாக நான் இருக்கும்போது எதுக்காக என் வீட்டுக்காரர் கண் கலங்கணும், நான் போய் அவரை பார்க்குறேனே அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பார்க்கறதுக்காக தமிழ்செல்வி போகிறாங்க. சேது கண் கலங்கி உட்காந்துட்ருக்காரு. இதை பார்த்த தமிழ்செல்வியும், என்னங்க நீங்கள் எம்பிட்டு பெரிய பிரச்சனையெல்லாம் பார்த்துருக்கோம், இதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க அப்படின்னு சொல்ல, இல்லை தமிழ்செல்வி, எனக்கு தாமரையை கல்யாணம் பண்ணிக்க கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. உனக்கு கூட என் மேலே தப்பு இருக்கும் அப்படின்னு சந்தேகம் வந்திருக்கலாம். ஆனால் நீ சந்தேகப்படாமல் இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க. உண்மையாகவே இப்படி ஒரு தப்பு நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் உண்மையவும் நிரூபிக்க முடியல, என்ன செய்யன்னு தெரியல. அப்பாவும் சாவித்திரியத்தையும் கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்க. இந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டுறதுன்னு கூட தெரியாமல் தான் கண் கலங்கி உட்காந்துட்ருக்கேன் அப்படின்னு சேது சொல்லி அழுகிறாரு. அதுக்கு தமிழ் செல்வியும், என்ன மாமா நீங்கள், அதை எப்படி நான் உங்களை அந்த தாமரைக்கு விட்டு கொடுக்க முடியும்? நீங்கள் என்னோட வீட்டுக்காரர், அப்படி இருக்கும்போது உங்கள் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிக்கக்கூடிய இடத்துல நான் இருக்கேன். நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா, உங்களுக்காக கோயிலுக்கு போனேன், நல்லா வேண்டிக்கிட்டு வந்திருக்கேன். நமக்குன்னு இந்த வீட்டில் உள்ளவங்க சப்போர்ட் பண்ணலனாலும் நமக்கு இனி எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். உங்கள் மேலே தப்பே இல்லைன்னு நான் நிரூபிப்பேன் மாமா, நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது, நான் தான் எப்பயும் உங்கள் மனைவி அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே தமிழ்செல்வி ரொம்ப சந்தோஷமாக சேதுவோட கையை பிடிச்சி, இங்கே சேதுவும் தமிழ்செல்வியும் அவரோட ரூமில் ரொம்ப நெருக்கமாக இருக்க, அந்த சமயம் அங்கே வந்த தாமரை இதை பார்த்து பேரதிர்ச்சி ஆறாங்க. உடனே சாவித்திரியை கூப்பிட்டு, அம்மா பாருங்கம்மா இந்த தமிழ்செல்வி என்ன செய்கிறான்னு, எனக்கும் மாமாவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது. இப்போ போய் நான் தான் உங்கள் மனைவின்னு சொல்லி மாமா கூட எவ்வளோ நெருக்கமாக இருக்கா பாருங்க, எப்படிம்மா இதெல்லாம் என்னால் பார்க்க முடியும் அப்படின்னு ரொம்ப கோவமாக தாமரை திட்டிகிட்டு இருக்க உடனே அங்கே வந்து சாவித்திரியும், இதெல்லாம் சும்மா விடக்கூடாது, தமிழ் செல்வியை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பணும்னு நினச்சா அவள் இப்போவே சேது கூட இவ்வளோ நெருக்கமாக ரூமில் இருக்காளே, உண்மையெல்லாம் கண்டுபிடிப்பேன்னு வர சொல்லிட்டு இருக்கா, கல்யாணத்தை நடக்க விடாமல் செஞ்சிருவாளோ, இன்னைக்கு இந்த தமிழ் செல்வி வெளியில் வரட்டும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சாவித்திரி ரொம்பவே கோவமாக இருக்காங்க. இங்கே தமிழ் செல்வி ஆறுதலாக பேசின பேச்சால தான் மனவேதனையெல்லாம் மறந்த சேதுவும் சந்தோஷமா இருக்க தமிழ் செல்வி சேதுக்கிட்ட பேசிட்டு ரூம்லேருந்து வெளியில வராங்க. அந்த சமயம் அங்கேருந்து சாவித்திரி, என்ன தமிழ் செல்வி, சேதுவோட ரூம்ல உனக்கு என்ன வேலை, நீ எதுக்கு இங்கே வந்த? தாமரைக்கும் சேதுவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது, எல்லா ஏற்பாடையும் ராஜாங்க அண்ணனே முன்னாடி நின்று செய்யும் போது நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு கோவமா கேட்க, அதுக்குடனே தமிழ் செல்வி சிரிச்சுக்கிட்டே, என் வீட்டுக்காரரோட ரூமுக்கு வரக்கூடாதுன்னு சொல்ல உங்களுக்கு என்ன உரிமையும் தகுதியும் இருக்குது? அது மட்டும் இல்லை, இந்த கல்யாணம் தான் இன்னும் நடக்கவே இல்லையே, நடந்ததுக்கு அப்புறமா இங்கே யார் மனைவின்னு பேசிக்கலாம், ஆனால் இப்போ சேதுவோட மனைவி நான் மட்டும்தான், சேதுபதியோட ரூமுக்கு நான் எப்போ வேணாலும் வருவேன் போவேன், அதை நீங்கள் ரெண்டு பேரும் கேட்கறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை, இங்கேருந்து கிளம்புங்கன்னு சொல்ல, அது எப்படி எனக்கும் சேது மாமாவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது, இந்த நிலமையில நீ இப்படி வரதெல்லாம் பெரிய தப்பு, தமிழ் செல்வி நீ கார் செட்டில் தான் இருக்கணும், இங்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு தாமரை சொல்கிறாங்க. சேது மாமா மேலே தப்பே இல்லைன்னு நிரூபித்து கார் செட்டில் இருக்கிறேன்னா சேது மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழ இந்த ரூமுக்கு எல்லா உரிமையோடையும் வரதான் போகிறேன். நீ இப்போ தப்புக்கு மேலே தப்பு செய்கிற, இந்த பிரச்சனையில் நீ இருக்கன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சா நீயும் உன் அம்மாவும் கார் செட்டில் போய் தங்க வேண்டிய நிலைமை வரும், அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம், கல்யாணத்தை கண்டிப்பாக நான் நடக்க விட மாட்டேன். என்னதான் நீங்கள் கல்யாண ஏற்பாடை செஞ்சாலும் கல்யாணம் நடந்தால் தானே நீ சேதுபதியோட மனைவியாக முடியும் தாமரை, அதுதான் நடக்க போகிறதே இல்லையே, அதனால என் சேது மாமா எனக்கு மட்டும்தான், முடிஞ்சா என்ன வேணாலும் செஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக நின்றுட்டு இருந்த தாமரை சாவித்திரியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே தமிழ்செல்வி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே தாமரையும், என்னம்மா இந்த தமிழ்செல்வி என்னென்னவோ பேசிட்டு போறா, உண்மையை கண்டுபிடிப்பேன்றா, கல்யாணத்தை நிப்பாட்டிடுவேன்றா, சேதுபதி கூட நான் தான் ஒன்று சேர்ந்து வாழ்வேன்றா, அப்போ இந்த கல்யாணம் நடக்காதாம்மா? நான் இம்புட்டு நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்தேன் சேது மாமாவை கல்யாணம் பண்ணணும்னு, ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ நெருக்கமாக இருக்கிறத பார்த்துட்டு எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குமா அப்படின்னு சொல்ல, அதுக்கு சாவித்திரியும், இதான் நான் முன்னாடியே சொன்ன இந்த தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு, இவ என்னென்ன செய்ய போகிறாளோ தெரியல, நீ கவலைப்படாத, உனக்காக நான் இருக்கேன்ல, எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த கல்யாணத்தை மட்டும் நிப்பாட்ட விடவே மாட்டேன், சேதுபதியோட மனைவின அதை நீ மட்டும்தான் தாமரை அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க சாவித்ரி. இங்கே வீட்டுக்கு வெளியில மலர் சுத்தம் செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த சமயம் ஏதோ ஒரு பேப்பர் கிடக்கிறத பார்த்துட்டு இது என்ன பேப்பர்னு தெரியலையே அப்படின்னு அங்கேருந்த மலர் அதை எடுத்துட்டு தமிழ் செல்வி கிட்ட போகிறாங்க. ஆனால் அந்த பேப்பர் கசங்கி கிழிஞ்சு இருக்கிறத பார்க்குறாங்க. உடனே இது தெரியாத மலரும் எடுத்துகிட்டு போய் தமிழ் செல்வி கிட்ட கொடுக்க, தமிழ் செல்வியும் இது என்னது காணு கேட்க, ஓரமாக இந்த பேப்பர் இருந்தது, என்னன்னு தெரியல, யார் போட்டாங்கன்னு தெரியல, அதான் உன்கிட்ட கொண்டு வந்த தமிழ்செல்வி, இதை படிச்சு பாரு, ஏதாவது உனக்கு புரியுதான்னு தெரியும்னு சொல்ல, அதை படித்து பார்க்க தான் இங்கே தமிழ்செல்விக்கு தெரியுது, ஏற்கனவே அந்த கேக்கில் ஏதாவது கலந்துருக்கா அப்படின்னு இங்கே சந்தேகப்பட்டு அந்த கேக்கை கொண்டு போய் கொடுத்த அந்த லேப்ல இருந்து அந்த பையன் கொண்டு வந்த பேப்பர் தான் அது. கோவத்தில் என்ன செய்கிறோன்னே தெரியாத இந்த சாவித்திரியும் அதை அப்படியே அந்த பேப்பரை அங்கேயே போட்டுட்டு போக, அதை மலர் பார்த்து என்னன்னு தெரியாமல் கொண்டு வந்து தமிழ்செல்வி கிட்ட கொடுக்க, தமிழ்செல்வி அதை படித்து பார்த்த உடனே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. ஆமாம், இந்த பேப்பரில் தான் தெளிவாக எழுதியிருக்கே, கேக்கில் அந்த மயக்க மருந்தை கலந்துருக்காங்கன்னு, அப்புறம் எதுக்காக சேது மாமா கிட்டையும் கருப்புக்கிட்டையும் இப்படி பொய்யா சொல்லிட்டு போனாங்க? அந்த கேக்கில் எதுவுமே கலக்கல, அது நல்ல கேக் தான், அதை சாப்பிட்டாலும் கண்டிப்பாக மயக்கம் வரவே வராதுன்னு எதுக்காக சொல்லிட்டு போனாரு? அப்போ லேபில் உள்ளவங்க ஏதோ தேவையில்லாமல் பொய் சொல்லியிருக்காங்க, இதை இப்படியே விடக்கூடாது, கண்டிப்பாக இந்த விஷயத்த சேது மாமா கிட்டையும் கருப்பு அண்ணங்கிட்டையும் சொல்லணும், உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கணும், கண்டிப்பாக அந்த கேக்கில் இந்த மாதிரி தேவையில்லாத பொருளெல்லாம் இந்த சாவித்திரி தாமரை கலந்துருந்தாங்கன்னா அன்னைக்கு எந்த தப்பும் நடந்திருக்காது, தாமரை சொன்னது எல்லாமே பொய் தான் அப்படின்னு நம்மளால் நிரூபிக்க முடியுமே அப்படின்னு சொல்லி அந்த மலர் கொண்டு வந்த பேப்பர் மூலமாக இங்கே ஓரளவு உண்மையை தமிழ்செல்வி தெரிஞ்சுக்கிறாங்க. உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சேதுவும் கருப்புக்கிட்டையும் இதை பற்றி பேசணும்னு நினைக்கிறாங்க. அந்த சமயம் சேதுவும் கருப்பும் வெளியில் போகிறதுக்காக பேசிக்கிட்டே வர அந்த பேப்பரை எடுத்துகிட்டு போன தமிழ்செல்வி சேதுக்கிட்ட காமிக்கிறாங்க. ஏங்க இதை பாருங்க, இந்த பேப்பரு என்னன்னு தெரியுதாங்க? அதான் நீங்கள் கேக்கை கொண்டு போய் கொடுத்து அதில் என்ன கலந்துருக்குன்னு கண்டுபிடிக்க சொன்னீங்களே, அந்த இடத்துலேருந்து வந்த பேப்பர் தாங்க, அந்த பையன் கொண்டு வந்த பேப்பர் தான். ஆனால் எப்படி அந்த பையன் உங்ககிட்ட பொய் சொன்னான் தான் ஒன்றுமே தெரியல. இந்த பேப்பரில் ரொம்பவே தெளிவாக எழுதியிருக்கு, நீங்கள் நினச்ச மாதிரியே நீங்கள் சந்தேகப்பட்ட மாதிரியே இந்த கேக்கில் அந்த சாவித்திரியும் தாமரையும் திட்டம் போட்டு ஏதோ ஒரு விஷயத்த கலந்துருக்காங்க, அதை சாப்பிட்ட உடனே நீங்களும் மயங்கிருக்கீங்க. ஆனால் அங்கே வந்த பையன் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, கேக் ரொம்ப நல்லா தான் இருந்தது, இதை சாப்பிட்டாலும் சாப்பிட்டவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு எதுக்காக கருப்பண்ணங்கிட்ட பொய் சொல்லிட்டு போனா அப்படின்னு கேட்க, அதுக்கு உடனே கருப்பும், நான் தான் சொன்னேனே மாப்பிள்ள, அன்னைக்கு அந்த பையன் சரியில்லை, அவன் ஏதோ பொய் தான் சொல்லிட்டு போறான்னுட்டு அவன் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு என்கிட்ட உண்மையை சொல்லாமல் மறைக்கிறது எனக்கு நல்லாவே தெரிய வந்தது, அதனால தான் அவன்கிட்ட கேட்டேன், மீதி கேக் இருந்தால் கொடு, வேற எங்கேயாவது கொடுத்து நான் உண்மையை தெரிஞ்சுக்கிறேன்னு. அவன் என்னடானா மொத்த கேக்கையும் பயன்படுத்திட்டேன், இப்போ அந்த கேக்கெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே பதட்டமாக அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். அப்போவே நினச்சேன் இவன் ஏதோ பொய் சொல்கிறான்னு, அப்போ நம்ம வீட்டில் உள்ள யாரோ அவனை பொய் சொல்ல வச்சுருப்பாங்களா மாப்பிள்ள அப்படின்னு சேதுக்கிட்ட கருப்பு கேட்க, உடனே சேதுவும் இருக்கலாமாமா, உண்மை வெளியில் வரக்கூடாது, உண்மை வெளியில் வந்தால் இந்த கல்யாணம் நின்றுன்னு கூட யாராவது திட்டம் போட்டு இப்படி செஞ்சுருக்கலாம், இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருக்கா, யார் இப்படியெல்லாம் செய்கிறான்னு கண்டுபிடிக்கணும்னா மறுபடியும் நீ எங்கே கேக்கை கொண்டு போய் கொடுத்தியோ அதே இடத்துக்கு நம்ம போகணும், அவங்கள வெளுத்து வாங்கியாவது உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கணுமாமா, சும்மா விட்டுறக்கூடாது. நான் வாழ்ந்தா அது தமிழ் செல்வி கூட தான், இந்த தாமரை கூட எனக்கு கல்யாணம் நடக்கவே கூடாது மாமா, கண்டிப்பாக நான் எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டேன், என் மேலே மற்றவங்க சந்தேகப்பட்டாலும் என் மனைவி தமிழ் செல்வி அம்புட்டு நம்பிக்கை வச்சிருக்கா, அதனால் உண்மையை கண்டுபிடிக்கணுமாமா, முதல்ல கிளம்பு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேதும் கருப்பும் அங்கேருந்து கிளம்புறாங்க. கூட தமிழ் செல்வியும் கிளம்பி போக அந்த கேக்கை கொடுத்த இடத்துக்கு கிளம்பி போக அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது சேது தாங்கிட்ட இருந்த பேப்பரையும் எடுத்துகிட்டு போகிறாரு. அங்கே இருந்த தமிழ் செல்வி சொல்கிறாங்க, ஆமாம் என் வீட்டிலேருந்து கருப்பண்ணை உங்ககிட்ட தானே வந்து கேக்கை கொடுத்தாங்க, அதில் என்ன கலந்துருக்குன்னு கண்டுபிடிக்க சொன்னால் எதுவுமே இல்லை, கேக் ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு கேட்க, அந்த ஏற்கனவே இங்கே சாவித்திரி கிட்ட நகையை வாங்கிக்கிட்டு பொய் சொன்ன பையனும், ஆமாம் நான் தான் கருப்பு சார்கிட்ட உண்மையெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டேனே, அப்புறம் எதுக்காக இங்கே வந்து கேள்வி கேட்குறீங்க, நான் சொன்னது எல்லாமே உண்மைதான், அந்த கேக்கில் எதுவுமே கலக்கலை, அது ரொம்ப நல்ல கேக் தான், அதை சாப்பிட்டாலும் எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு பொய் சொல்லும்போது இங்கே தமிழ் செல்வி சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறது அம்பட்டும் பொய், யார்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு இப்படி எங்களை ஏமாத்தணும்னு நினைக்கிறீங்க, இல்லை யாருக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்க, இந்த கேக்கை சாப்பிட போய் என் வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் ஆயிருச்சு, அது மட்டும் இல்லாமல் இந்த கேக்கால் எங்கள் வீட்டில் எம்புட்டு பிரச்சனை போயிட்டுருக்கு, நீங்கள் என்னடானா இப்படி பொய் சொல்லிட்டு இருக்கீங்க, உண்மையை சொல்லலை உங்கள் மேலே நானே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், ஏன்னா என்கிட்ட நீங்கள் பொய் சொன்னதுக்கான ஆதாரமும் இருக்குது, நீங்கள் கொண்டு வந்த பேப்பரை பாருங்கள், இதில் என்ன எழுதியிருக்கு, கேக்கில் என்னென்ன கலந்துருக்கு, அதை சாப்பிட்டா யாருக்கு என்னென்ன ஆகும்னு தெளிவாக எழுதிருக்கும் போது நீங்கள் எதுக்காக வீட்டில் கருப்பண்ணங்கிட்ட வந்து பொய் சொன்னீங்க, யார் உங்களை பொய் சொன்ன வச்சது, உண்மையை சொல்கிறீங்களா இல்லையா அப்படின்னு இங்கே தமிழ்செல்வி அந்த பையனை கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க சேதுவும் இருந்த கோவத்தில் அங்கே இருந்த எல்லாரையும் வெளுத்து வாங்குறாங்க. அதில் இருந்த ஒரு ஆள் உடனே, எங்களை மன்னிச்சிடுங்க, இவர் இப்படி பொய் சொல்வாருன்னு எனக்கு தெரியாது, ஆனால் உங்கள் வீட்டுக்கு வரும்போது இந்த பேப்பர் ஆதாரத்தோடு தான் எடுத்துகிட்டு வந்தார், ஆனால் யாருக்காக இப்படி பொய் சொன்னாருன்னு தெரியாது, உண்மையாகவே இந்த கேக்கில் நீங்கள் நினச்ச மாதிரி அந்த பொருளெல்லாம் கலந்துருக்காங்க, இதை சாப்பிட்டவங்க கண்டிப்பாக 10லேருந்து 11 மணி நேரம் மயக்கத்தில் இருந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி எல்லா உண்மையவும் சேதுக்கிட்டையும் தமிழ் செல்விக்கிட்டையும் ரொம்பவே தெளிவாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சேது சொல்கிறாரு, இதை அப்படியே எங்கள் வீட்டில் வந்து சொல்லணும், இல்லை சும்மா விட மாட்டேன், ஆமாம் எதுக்காக பொய் சொன்னேன் அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்க சாவித்திரி அம்மா நான் வந்தப்போ அங்கே கருப்பு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு சேதண்ணங்கிட்ட இது இந்த பேப்பரை கொடுக்கணும், ஆதாரத்தை கொடுக்கணும்னு சொன்னேன். அங்கே வந்த சாவித்திரி அம்மா என்னது இதுன்னு கேட்டாங்க. நானும் உண்மையை சொன்ன உடனே, வேண்டாம் தம்பி, இதெல்லாம் நீ சொன்னால் என் பொண்ணோட கல்யாணம் நடக்காது, உனக்கு நான் என்ன வேணாலும் செய்கிறேன் அப்படின்னு அவங்க நகையெல்லாம் கொடுத்தாங்க. இது போதாதுன்னு சொன்னதுக்கு இன்னும் அதிகமான நகையெல்லாம் கொடுத்து உண்மையை வெளியில் சொல்லக்கூடாதுன்னாங்க. வேறு வழி இல்லாமல் நானும் நகைக்கு ஆசைப்பட்டு இப்படி வந்து கருப்பண்ணங்கிட்ட உண்மையெல்லாம் மறைச்சிட்டேன், பொய் சொல்லிட்டேன். ஆனாலும் உங்கள் வீட்டில் இருந்த உங்கள் மனைவி தமிழ்செல்வி இப்படி உண்மையெல்லாம் கண்டுபிடிப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற யாரும் பெருசாக படிக்கலை அப்படின்றத எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் இந்த பேப்பரில் இருக்கிறத யாரும் பார்த்தாலும் கண்டிப்பாக அதை என்ன ஏதுன்னு அவங்களுக்கு படிக்க தெரியாது, கண்டுபிடிக்க தெரியாதுன்னு நினச்சேன். ஆனால் உங்கள் மனைவி தமிழ்செல்வி இதை கண்டுபிடிச்சிட்டாங்களே, இப்போ நான் வசமாக மாட்டிக்கிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, இனி இன்னொரு தடவை இப்படி ஒரு தப்பை நான் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல தமிழ்செல்வி பொய் சொன்ன அந்த பையனை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. யாரை ஏமாத்த பார்க்குற, படிக்கலைன்னா உண்மையெல்லாம் நீ மறைப்பியா? யாராவது பணம் நகை தரேன்னு சொன்னால் உண்மையெல்லாம் மறைச்சிருவியா? உன்னால் வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை, இந்த உண்மை தெரிஞ்சிருந்தா நாங்கள் கல்யாணத்தை நிப்பாட்டி சந்தோஷமாக நான் என் வீட்டுக்காரர் கூட வாழ்ந்திருப்பேன். முதல்ல வா, வந்து உண்மையை சொல்லு என் வீட்டில் உள்ளவங்க கிட்ட அப்படின்னு சொல்லி அங்கே ஏற்கனவே சாவித்திரியை பார்த்து அந்த நகையெல்லாம் வாங்கின பையன் மறுபடியும் இங்கே தமிழ்செல்வி கூடயும் சேது கூடயும் வீட்டுக்கு வரான். ஆனால் இது தெரியாத சாவித்திரி இங்கே தாமரைக்கு தேவையான ஒவ்வொன்றையும் கல்யாணத்துக்காக பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தாமரை சொல்கிறாங்க, அம்மா எனக்கு 200 பவுன் நகை தான் போடுவியாமா அப்படின்னு கேட்க, இல்லை தாமரை இப்போ 200 பவுன் நகை, ஆனால் சேதுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா இந்த சொத்தே உனக்கு தானே வரப்போகுது, அதுக்கப்புறம் நீ நினச்ச மாதிரி எம்புட்டு நகை வேணாலும் வாங்கி போட்டுக்கலாமே, இப்போ இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், அது வரைக்கும் அவங்க தர இந்த நகையை நீ போட்டுக்கோயேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க ரொம்ப சந்தோஷமாக. இங்கே ராஜாங்கம் சன்னாசிக்கிட்ட கல்யாண ஏற்பாடை சொல்லிட்டு இருக்காங்க. எப்படியும் இங்கே எல்லாருக்கும் தெரிஞ்சதால பத்திரிக்கையெல்லாம் அடித்து கொடுத்துருவோமா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்க அங்கே தமிழ்செல்வி, சேது, கருப்புன்னு 3 பேரும் ஒன்றா வரதை பார்த்துட்டு இங்கே சன்னாசி கேட்குறாங்க, என்னப்பா சேது என்னாச்சு, 3 பேரும் ஒன்றா வரீங்களே, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் மேலே தப்பே இல்லைன்னு நான் சொன்னாலும் வீட்டில் உள்ளவங்க நம்ப தயாராக இல்லை. ஏன்னா சாவித்திரி அத்தையும் தாமரையும் சொன்னது மட்டும்தான் உண்மை நம்பிட்டு இருக்கீங்க. என் பேச்சை கூட கேட்காம என்கிட்ட என்ன ஏதுன்னு சொல்லாமல் கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறீங்க. நானும் இத்தனை நாள் பொறுமையாக இருந்தேன். ஏன்னா உங்ககிட்ட ஆதாரத்தோட உண்மையை நிரூபித்ததுக்கு அப்புறமா தான் பேசணும்னு. ஆனால் இன்னைக்கு உண்மை என்னன்னு எனக்கே தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன். உண்மையை நான் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். வீட்டில் உள்ள எல்லாரையும் வர வைங்க அப்படின்னு சேது ரொம்ப கோபமாக பேச, சேதுவோட பேச்சை கேட்டுட்டு அங்கே ஈஸ்வரி, சாவித்ரி, தாமரை, அப்பத்தா, மோகனான்னு எல்லாருமே அங்கே வந்து நிற்கிறாங்க. உடனே தமிழ்செல்வி சொல்கிறாங்க, இத்தனை நாள் இந்த சாவித்ரி சொன்னதெல்லாம் உண்மை நம்பிட்டு இருந்தீங்கல்ல, ஆனால் இந்த சாவித்திரியும் தாமரையும் எம்பிட்டு பெரிய திட்டத்தை போட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? இப்போ ஆதாரத்தோடு வந்திருக்கோம், உண்மை என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டாமா அப்படின்னு மாதிரி கேட்க, அதுக்குடனே ராஜாங்கமும் எந்த உண்மையை இந்த தமிழ்செல்வி சொல்ல போகிறதா சொல்லிட்டு இருக்கா, எதுவாக இருந்தாலும் சீக்கிரமாக சொல்லிட்டு போக சொல்லு, கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போது இப்படி இடையில வந்து பிரச்சனை செய்யக்கூடாதுன்னு அன்னைக்கே நான் சொன்னேன்ல அப்படின்னு கேட்க, அதுக்குடனே கருப்பு சொல்கிறாங்க, இல்லை மாமா இங்கே சேது மேலே எந்த தப்புமே இல்லை, அப்படி இருக்கும்போது இந்த கல்யாணம் எதுக்காக நடக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. என்னது சேது மேலே எந்த தப்புமே இல்லையா? நாங்கள் எல்லாரும் அப்போ பார்த்தது பொய்யா? இந்த சேதுவோட நிலைமையை பார்த்ததுக்கு அப்புறமா தான் நானே இந்த ஏற்பாடை செஞ்சேன், இந்த முடிவையும் எடுத்தேன். அதனால யார் சொன்னாலும் நான் நம்ப தயாராகவே இல்லை அப்படின்னு சொல்ல சேது சொல்கிறாரு, அப்பா நான் தப்பு செஞ்சிருப்பேன்னு நீங்கள் எப்படிப்பா நம்பலாம்? அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? என்னை ஏமாத்துறதுக்காகவே இந்த தாமரை திட்டம் போட்டு என் ரூமுக்கு கேக் எடுத்துகிட்டு வந்திருக்கா. அந்த கேக்கில் அவள் ஏதோ ஒரு பொருளை கலந்துருக்கா, அது என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக நினச்சேன். இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட உண்மை என்னன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து நம்ம மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிக்க முடியும்னு நினச்சேன். அதனால் கேக்கை கொண்டு போய் கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்து உண்மையை கண்டுபிடிக்க நினச்சேன். ஆனால் அந்த சமயமும் நான் ஏமாந்து போயிட்டேன்ப்பா. இந்த கேக்கில் எதுவுமே கலக்கல, இந்த கேக் ரொம்ப நல்லா தான் இருந்தது, சாப்பிட்டவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் வராதுன்ற மாதிரி அந்த அந்த இடத்துலேருந்து வந்த பையன் சொல்லிட்டு போயிட்டான். ஆனால் இந்த பேப்பரை பாருங்கப்பா, இதில் என்ன எழுதியிருக்குன்னு அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அங்கே யாருக்கும் ஒழுங்காக படிக்க தெரியாததுனால உடனே எங்கள் அப்பத்தாவும், தமிழ்செல்வி நீ தான் நிறையா படிச்சிருக்கியே, என்ன ஏதுன்னு தெளிவாக படித்து சொல்லுமா அப்படின்னு சொல்கிறாங்க அப்பத்தா. உடனே தமிழ்செல்வியும் ரொம்ப தெளிவாக அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்றத படித்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கேக்கில் தேவையில்லாத பொருளை கலந்ததே இந்த தாமரையும் இந்த சாவித்திரியும் தான், இவங்க திட்டம் போட்டு இப்படி செஞ்சுருக்காங்க. ஆனால் இந்த கேக்கை சாப்பிட்ட மாமா மயக்கத்தில் இருக்கும்போது நீங்கள் நினச்ச மாதிரி எப்படி தப்பெல்லாம் நடந்திருக்கும், தாமரை சொன்னது உண்மைன்னு எப்படி நீங்கள் நம்பியிருக்கலாம், இப்போவாது புரிஞ்சுக்கிட்டீங்களா கேக்கை எதுக்கு இந்த தாமரை கொண்டு போனான்னு? இப்படி ஒவ்வொரு திட்டமாக போட்டு சேது மாமா கூட நான் சேர்ந்து வாழக்கூடாதுன்னு என்னை பிரிக்கிறதுக்காகவும் தாமரைக்கு சேதுவை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காகவும் தான் உங்கள் தங்கச்சி சாவித்திரி போட்ட திட்டம்தான் இது அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே சாவித்திரியும், அண்ணே நம்பாதனே, இந்த தமிழ் செல்வியும் சேதுவும் திட்டம் போட்டு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக இப்படியெல்லாம் போய் சொல்கிறாங்க, நானும் தாமரையும் இப்படியெல்லாம் செய்வோமா, நாங்கள் செய்யவே மாட்டோன்னு இவங்க ரெண்டு பேரும் போய் சொல்கிறாங்க, நீ என்ன நம்புவியா இல்லை இந்த தமிழ் செல்வியை நம்புவியா? இப்போவே தமிழ் செல்வியை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனேன், இவ இருந்தா சேது தாமரையோட கல்யாணம் நடக்கவே நடக்காது, எனக்கு நல்லா தெரியும், செல்லப்பாண்டியும் தமிழ் செல்வியும் திட்டம் போட்டு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு தானே இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் சாவித்திரி பொய் சொல்லி இங்கே ராஜாங்கத்தை ஏமாத்த பார்க்கும்போது சாவித்திரி உண்மையை மறைக்கிறதுக்காக யார்கிட்ட நகையெல்லாம் கொடுத்தாங்களோ அந்த பையனும் வீட்டுக்குள்ளே வரான். அந்த பையனை பார்த்த உடனே சாவித்திரி, என்ன இவன் வரான், இவன் மூலமாக உண்மை தெரிஞ்சிடக்கூடாதுன்னு கேட்ட நகையெல்லாம் கொடுத்து அனுப்புனேனே, ஆனால் எதுக்காக இவன் இங்கே வரான்னு தெரியலையே, இவன் மட்டும் உண்மையை சொல்லிட்டான் அவ்வளவுதான், தாமரை கல்யாணம் நடக்காதே அப்படின்னு ரொம்பவே பதட்டமாக இருக்கிறாங்க சாவித்திரி. அங்கே வந்த ஆளும் எல்லார்கிட்டேயும் முதல்ல மன்னிப்பு கேட்குறாரு. என்னை மன்னிச்சிருங்க, இங்கே சேது ஐயாவும் கருப்பு சாரும் இந்த கேக்கை கொண்டு வந்து கொடுத்து இதில் என்ன கலந்துருக்கு அப்படின்ற உண்மையை கண்டுபிடிக்கணும்னு சொன்னாங்க. நான் தான் தேவையில்லாமல் இந்த சாவித்திரியோட பேச்சை கேட்டு அவங்க எனக்கு நகையெல்லாம் கொடுக்க போய் பணம் மேலே உள்ள ஆசையில் நான் தப்பான ஒரு பதிலை சொல்லிட்டேன். இந்த கேக்கில் இவங்க சந்தேகப்பட்ட மாதிரியே இந்த பொருள் கலந்துருந்தது. இந்த கேக்கை சாப்பிட்டவங்களுக்கு ரொம்பவே மயக்கம் வந்திருக்கும். அவங்க ரொம்ப நேரம் மயக்கத்திலேயே தான் இருந்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த வீட்டில் நடக்கிற பிரச்சனை என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். தப்பு நடக்க வாய்ப்பு இல்லை. அதனால் இந்த சாவித்திரி உண்மையை மறைக்கணும்னு எதுக்காக நினச்சாங்களோ தெரியாது. இந்த உண்மை என் மூலமாக வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு இவங்க தான் அந்த நகையை கொடுத்தாங்க. எனக்கு இந்த நகையும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், நான் செஞ்ச தப்புக்கு நீங்கள் எல்லாரும் என்னை மன்னிச்சா போதும், இனி இப்படி ஒரு தப்பை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சாவித்திரி கொடுத்த நகையை திருப்பி சாவித்திரிக்கிட்டேயே கொடுத்துட்றாரு. இதெல்லாம் பார்க்குற சாவித்திரி அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இவனை நம்பி நகையெல்லாம் கொடுத்தேன், இன்னும் கேட்டால் பணம் கொடுக்க கூட தயாராக இருந்தனே, ஆனால் இவன் இப்படி சேதுக்கிட்டையும் இங்கே கருப்புக்கிட்டையும் உண்மையெல்லாம் சொல்லி இப்படி என்னை வசமாக மாட்டி விட்டுட்டானே, இந்த கேக்கில் நானும் தாமரையும் தான் இந்த பொருளெல்லாம் கலந்தோன்னு என் அண்ணனுக்கு வேற தெரிய வந்துருச்சு, இப்போ என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு மெதுவாக சாவித்திரி ராஜாங்கத்தை பார்க்க உடனே ராஜாங்கம் அங்கே வந்து சாவித்திரியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. என்ன நடக்குதுங்க? அப்போ திட்டம் போட்டு தான் இதெல்லாம் செஞ்சியா?
ஆதாரம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்றதுக்காக உண்மையெல்லாம் மறைக்கிறதுக்கு வீட்டில் உள்ள நகையெல்லாம் வேற கொடுத்துட்ருக்கியா? உன்னை போய் நம்புன பாரு, இப்படி அவமானப்படுத்திட்டியே. சேதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குன்னு தெரிஞ்சிருந்தும் தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சதே முதல்ல தப்பு. அதுக்காக சேதுவை அவமானப்படுத்த கேக்கில் இதெல்லாம் கலந்து கொண்டு போய் கொடுத்து என்னென்னவோ நடந்துருச்சு அப்படின்னு என் பொண்ணோட வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு, அதுக்கு காரணம் சேதுதான்னு சொல்லி சேது மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன்னு தேவையில்லாமல் பிரச்சனையெல்லாம் செய்வேன்னு சொல்லி இப்படி குடும்பம் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்றதுக்காகவும் சேதுவுக்காகவும் கல்யாண ஏற்பாடாக நான் செஞ்சேன். ஆனால் இப்போ உண்மை என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா என் பையன் தப்பு செஞ்சுருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தாமரை, இல்லை மாமா உண்மையாகவே தப்பு நடந்துச்சு மாமா, இல்லைனா நான் ஏன் போய் சொல்ல போகிறேன்? சேது மாமாவுக்கு கல்யாணமானது எனக்கு மட்டும் தெரியாதா என்ன? சேது மாமாவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழணும் நானும் தான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் என்ன செய்ய, இப்படிலாம் நடந்துக்க போயிட்டு எனக்கு நீ யார் மாமா வாழ்க்கை தருவா அப்படின்னு கேட்க உடனே தமிழ் செல்வி சொல்கிறாங்க, அப்படியா தாமரை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எங்கள் எல்லாருக்கும் சந்தேகம் வந்துருச்சு. என் வீட்டுக்காரர் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஆனால் உன் மேலே எனக்கு நம்பிக்கையே இல்லை. வரியா டாக்டர் கிட்ட போவோம், அவங்க என்ன ஏது தப்பு நடந்ததான்னு இன்னும் தெளிவாக சொல்லிடுவாங்க. எவ்வளோதான் பொய் சொல்லி நீ ஏமாத்துவ, டாக்டர் உன்ன மாதிரி பொய் சொல்ல மாட்டாங்கல்ல. நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், உண்மை தெரிஞ்சா அதுக்கப்புறம் நீயும் உங்கள் அம்மாவும் இந்த வீட்டிலேயே இருக்க முடியாது அப்படின்னு சொல்ல, வேண்டாம் வேண்டாம், டாக்டரும் வேண்டாம் யாரும் வேண்டாம், இதுக்கு மேலேயும் நான் இதுக்கு உண்மையை மறைக்கணும், நானே உண்மையை சொல்லிடுறேன். சேது மாமா மேலே நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு கல்யாணம் முடிச்சு கூட்டிகிட்டு வந்தது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இந்த வீட்டோட மருமகளாக இருக்கணும்னா நான் தான் இருக்கணும். தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு சேது மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் அம்மாவும் இப்படி எனக்காக தான் இந்த மாதிரி ஒரு திட்டம் போட்டு கேக்கில் தேவையில்லாத பொருளெல்லாம் கலந்து கொண்டு போய் சேது மாமா கிட்ட கொடு, அது மட்டும் இல்லாமல் சேது இதை சாப்பிட்டுட்டு மயங்கிடுவான், அதுக்கப்புறம் நம்ம நினச்ச மாதிரியே பொய் சொல்லி இந்த வீட்டில் உள்ளவங்களை ஏமாத்திடலாம். நான் சொன்னால் என் ராஜாங்க என்ன கண்டிப்பாக நம்புவார், சேது மேலே கூட நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ராஜாங்க அண்ணனோட தங்கச்சி நான் சொன்னால் அவர் நம்புவாருன்னு சொல்லி இப்படி ஒரு திட்டத்தை போட்டோம். சேது மாமா உண்மையாகவே எந்த தப்பும் செய்யலை, நான் சொன்னது எல்லாமே உண்மை, நான் டாக்டர்கிட்டையும் வரல எங்கேயும் வரல அப்படின்னு பயந்துக்கிட்டு பதட்டத்தில் எல்லா உண்மையவும் சொல்லிடுறாங்க தாமரை. இதை கேட்ட சாவித்திரி, என்ன தாமரை என்ன உண்மையெல்லாம் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, வேற என்னம்மா செய்யறது, மாட்டிக்கிட்டோம், இதுக்கு மேலேயும் பொய் சொல்லி மறைச்சா அப்புறம் அந்த தமிழ் செல்வி இங்கே டாக்டரை வர வச்சிருவா, எல்லா உண்மையும் எப்படியும் தெரியதான் போகுது, அதனால தான்மா பேசாமல் மன்னிப்பு கேட்டுருவோமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வீட்டில் உள்ள எல்லாரும் இங்கே சாவித்திரியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே ராஜாங்க சொல்கிறாங்க, தமிழ் செல்வி மேற்கொண்டு படிக்கக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் அவள் படிச்சிருக்க போய் தான் உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சி ஆதாரத்தோடு வந்து உண்மையை நிரூபித்து சேது மேலே தப்பே இல்லைன்னு இங்கே எல்லாரும் முன்னாடியும் சொல்லியிருக்கா. இனி தமிழ் செல்வி மேற்கொண்டு என்ன படிக்கணும்னு நினைக்கிறாளோ அதை நான் படிக்க வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என் பையன் சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து இந்த வீட்டில் வாழணும். இந்த தமிழ் செல்வி தான் இந்த வீட்டோட மருமக. பொய் சொல்லி ஏமாத்தின நீங்கள் ரெண்டு பேரும் என் முன்னாடி நிற்காதீங்க.
எங்கே வேணாலும் போங்க, வீட்டு பக்கமே வராதிங்க. நீ எனக்கு தங்கச்சியும் இல்லை, நான் உனக்கு அண்ணனும் இல்லை. சாவித்திரி, தாமரையை கூட்டிகிட்டு இங்கேருந்து கிளம்பிரு. இல்லை நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். உனக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சதுக்கு என் பையன் சேது தப்பு பண்ணதா சொல்லி அவமானப்படுத்திட்டல்ல. உங்கள் பேச்செல்லாம் நம்பி நான் ஏமாந்து இந்த கல்யாண ஏற்பாடை செஞ்சு தப்பான ஒரு முடிவெடுத்ததுக்கு தமிழ் செல்விக்கிட்டையும் சேதுக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு கண் கலங்கி மன்னிப்பு கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் தப்பு செஞ்ச யாரும் என்னை ஏமாத்துற யாரும் இனி இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு முடிவெடுத்த ராஜாங்கம் ரொம்ப கோவமாக சாவித்திரி தாமரையை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுறாரு. இங்கே ராஜாங்கம் தமிழ் செல்வியை கூப்பிட்டு சொல்கிறாங்க, என் பையன் மேலே நானே நம்பிக்கை இல்லாமல் அந்த பேச்சு பேசி எல்லாரையும் நம்பி இந்த கல்யாணம் ஏற்பாடு செஞ்சேன். ஆனால் நீ சேது மேலே உள்ள நம்பிக்கையில் உண்மை என்னன்னு நிரூபித்து என் பையன் சேதுவை தலை நிமிர வச்சுட்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு சொல்லி நான் செஞ்சதெல்லாம் தப்புன்னு எனக்கும் புரிய வச்சுட்டு, உனக்கு கண்டிப்பாக நான் ஏதாவது செஞ்சே ஆகணும் தமிழ் செல்வி. நீ டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்படுற, படிக்கவே வேண்டான்னு நான் சொன்னேன். இப்போ சொல்கிறேன், நீ கண்டிப்பாக மேற்கொண்டு படிக்கணும். அதுதான் உனக்கும் நல்லது, இந்த குடும்பத்துக்கும் நல்லது. நீ எம்புட்டு படிக்கணும்னாலும் சொல்லு, நான் உன்னை படிக்க வைக்கிறேன் அப்படின்னு இந்த பிரச்சனையால் மனசு மாறின ராஜாங்கம் சேது தமிழ் செல்வியை ஒன்று சேர்த்து வச்சது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வி இன்னும் மேற்கொண்டு படிக்கலாம், அவள் ஆசைப்பட்ட மாதிரியே செய்யலான்னு தமிழ் செல்வி படித்து முன்னேறதுக்கு எல்லா ஏற்பாடையும் நானே செய்கிறேன் அப்படின்னு தமிழ் செல்வி படிக்கிறதுக்காக ஒத்துக்கிறாரு ராஜாங்கம்.